இன்றைய நாளும் 29ஆம் தேதி காலநிலையோடு சந்தித்திருக்கிறோம். டித்வா புயல் தற்போது சுண்டிக்குளத்தில் மையம் கொண்டு கடலுக்குள் சென்று கொண்டிருப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்திருக்கிறார். தற்போது 30% பகுதி கடலுக்குள் சென்றுள்ளதாக நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டிருக்கிறார். இன்று நண்பகலில் முழுமையாக கடலுக்குள் சென்றுவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சில நாட்களாக பேரழிவுகளை ஏற்படுத்திய டித்வா புயல் இன்றுடன் முழுமையாக இலங்கையை விட்டு விலகக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்றும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களினுடைய பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் சற்று கனமான மழைக்கு வாய்ப்பிருக்கிறது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தின் மேற்கு பகுதிகள் சற்று கனமான மழையை பெறும் வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணத்தின் குளங்களுக்கு இன்றும் அதிக நீர்வரத்து காணப்படும். ஆகவே பெருநிலப்பரப்பின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானமாக இருப்பது அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வடமேல் மாகாணம் இன்று கனமழையை பெறும் வாய்ப்பு இருக்கிறது. மத்திய மற்றும் மேல் மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளுக்கு வானிலை இன்று படிப்படியாக சீரடையும் என்றும் சொல்லப்படுகின்றது. டித்வா சூறாவளி தற்போது திருகோணமலைக்கு மேற்கே 40 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டு வடமேற்கு நகர்ந்து வருவதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் நாட்டின் அடுத்த பல மணி நேரங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சில இடங்களில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மற்றும் மேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. தீவின் பல பகுதிகளில் மணிக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பலத்த காற்றும் மற்றும் சில மணி நேரங்களில் மணிக்கு 80 தொடக்கம் 90 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் மேலும் தெரிவித்திருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சீரற்ற காலநிலை காரணமாக மருதங்கேணியில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அத்தோடு அது மாத்திரமல்லாது யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ள அனர்த்தம் காரணமாக உயிரிழப்புகள் நடைபெற்றிருக்கிறது.
யாழ் வடமராட்சி பகுதியின் கரையோரங்களில் என்றுமில்லாதவாறு மழை வெள்ளம் அதிகரித்து காணப்படுகிறது. பல இடங்களில் கடலும் தரையும் ஒன்றாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு கடற்தொழிலாளர்கள் படகுகள் உபகரணங்களை பாதுகாக்க வைத்திருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் சீரற்ற வானிலை காரணமாக யாழ் மாவட்டத்தில் 510 குடும்பங்களை சேர்ந்த 1598 நபர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்திருக்கிறது. சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தின் பொன்னாலை காரைநகர் வீதியில் கடல் நீர் வீதிக்கு வருகின்றது. அத்தோடு காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதனால் கீரிமலை கடல் பகுதி கொந்தளிப்புடன் காணப்படுகின்றது. டிட்வா புயல் காரணமாக ஏராளமான பாதிப்புகள் இப்போது வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் டிட்வா புயல் கனமழை எச்சரிக்கை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் 54 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சென்னை விமான நிலையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறப்படும் டிட்வா புயல் காரணமாக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இன்று சென்னை விமான நிலையத்திலிருந்து தூத்துக்குடி, மதுரை, திருச்சி ஆகிய நகரங்களுக்கு இயக்கப்படும் 16 விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புயல் மழை எச்சரிக்கை காரணமாக சென்னை, தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, புதுச்சேரி ஆகிய நகரங்களில் இன்று மொத்தம் 54 விமானங்கள் ரத்து என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, மதுரை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல இடங்களில் இருந்து இயக்கப்படும் ADR எனப்படும் சிறிய ரக விமானங்கள் அனைத்தும் இன்று காலையிலிருந்து இரவு வரையில் இயக்கங்களை நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே சென்னை விமான நிலையத்திலிருந்து பயணிக்கும் பயணிகள் அனைவரும் தங்கள் பயணிக்கும் விமான நிறுவனங்களுடன் தொடர்பு கொண்டு தங்களுடைய விமானங்கள் குறித்து கேட்டு தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் தங்கள் பயணங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளும்படி சென்னை விமான நிலைய அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். நாட்டை புரட்டி போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சீரற்ற காலநிலை காரணமாக சுமார் 25% பகுதிகளுக்கான மின்சார விநியோகம் தடைப்பட்டிருப்பதாக இலங்கை மின்சார சபை அறிவித்திருக்கிறது. இந்த விடயத்தை இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் சரளிகுமார் தெரிவித்திருக்கிறார். தற்போதுள்ள நிலைமைகள் மின்சார விநியோகத்தை மீண்டும் சீரமைப்பது மிகவும் கடினமான பணியாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த மின் விநியோக தடங்களில் கிழக்கு, மத்திய மற்றும் வடமாகாணங்களை அண்மித்த பகுதிகள் அதிகளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அத்துடன் 1,32,000 கிலோவாட் திறன் கொண்ட ரத்னனிவுல, ரந்தெம்பே மற்றும் மகியங்கனைக்கிடையே உள்ள மின் கம்பிகளும் முறிந்து விழுந்துள்ளதாகவும் இதை சீரமைக்கும் இடங்களுக்கு சென்றடைவதில் சிரமம் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இந்த சீரற்ற காலநிலை காரணமாக கொழும்பு துறைமுகத்தின் செயற்பாடுகளும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. தற்போது நிலவும் பலத்த மழை மற்றும் காற்று காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள அனைத்து முனையங்களின் செயற்பாடுகளும் துறைமுக அதிகார சபையால் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மக்கள் பெரும் சிக்கலுக்கு முகம் கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அவிசாவளை மற்றும் கன்வெல்லா பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மலையகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நீர்த்தேக்கங்கள் அனைத்தும் தற்போது வான்பாய ஆரம்பித்திருக்கின்றது. இதையடுத்து லட்சபான நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகளும் மற்றும் காசல் ட்ரீ நீர்த்தேக்கத்தின் 9 வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. மவுசாகல நீர்த்தேக்கமானது 3 அடி நீர் நிரப்பினால் வான்பாய ஆரம்பிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மவுசாகல நீர்த்தேக்க வான்கதவுகள் திறக்கப்பட்டால் களனிகங்கையின் நீர்மட்டம் மேலும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மலையக பிரதேசத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்குமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியிருக்கின்றது. இந்த டித்வா புயலானது சற்று தீவிரமாக காற்று வீசக்கூடியதாகவும் அதே போல மிக கனமழை, வேகமான காற்று வீசுகை மற்றும் கடல் நீர் உட்புகுதல் தொடர்பான எச்சரிக்கையை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா இன்றைய நாளும் விடுத்திருக்கிறார். டித்வா புயலினுடைய வெளிவளையம் வடக்கு மாகாணத்தை தொட்டிருப்பதாகவும் இன்றிரவு டித்வா புயலினுடைய மையம் வடமாகாணத்திற்குள் பிரவேசிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வெளிவளையம் தொட்டிருப்பதனால் படிப்படியாக மழை அதிகரித்து மிக கனமழையாக காணக்கூடியதாக இருக்கின்றது. காற்றின் வேகமும் அதிகரிக்கக்கூடும். பல குளங்களுக்கு மிக அதிக நீர் வரத் தொடங்கியிருப்பதாகவும் தொடர்ச்சியாக கனமழை கிடைப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பல குளங்கள் வான்பாய தொடங்கியிருக்கின்றன. பல குளங்களினுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டிருப்பதாகவும் சில குளங்கள் உடைப்படுத்திருப்பதாகவும் மேலும் சில குளங்கள் உடைப்பெடுக்கும் அபாயம் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தோடு முல்லைத்தீவு வழியாக நாட்டை இந்த டித்வா புயல் கடக்கும் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். மின்சார விநியோகம் உட்பட்டிருக்கக்கூடிய பல சேவைகள் அத்தியாவசிய சேவையாக அறிவித்து விசேட வர்த்தமானி ஒன்றும் இன்றைய நாள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏனைய சேவைகளும் இன்றைய நாளும் வைத்தியசாலைகள், நீர்வளங்கள், பொது போக்குவரத்து சேவைகள், எரிவாயு உட்பட எரிபொருள் வழங்குதல் போன்றவை இன்றைய நாளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் தொடர்ச்சியாக இன்றைய நாள் நிலவக்கூடிய இந்த புயல் காரணமாக மக்கள் தங்களுடைய அன்றாட வேலைகளை முன்கூட்டியே தொடர்ந்து செயற்படுத்துவதற்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். பலத்த மழை, மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.